தமிழக முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரவு பகலாக உழைத்து நம்முடைய இயக்கி அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் அனைவரையும் இயக்கி தன்னுடைய சொந்த கட்சி உறுப்பினர்கள், ஏதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், விஎஸ்ஆர் நாங்கள் தான் இருக்கிற ஆட்கள் எல்லாம் என்னும் போய் உதவி செய்யுங்கன்னு சொன்னனால்தான் நாங்க எங்க ராதாபுரம் தொகுதி அதுக்கு சேவை பண்ணோம், திருநெல்வேலிக்கு போனோம், தூத்துக்குடியில ஆறுமணி நகர்ல இருந்து நாங்க வந்து முழுதும் பண்ணிட்டோம்னு சொல்லல, எங்களால் இயன்றதை நாங்கள் தொடர்ந்து பண்ணி ஸ்ரீவைகுண்டத்துல சாப்பாடு போட்டோம், இங்க இதை பண்றோம், என்ன தொடர்ந்து என்ன முடியுமோ, என்ன அத்தியாவசியமா என்ன மக்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை செய்து அந்த அந்த மக்களை நாங்க என்ன செய்யறோம், உங்களுக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் விவசாயிகளுக்கு விளை நிலங்கள்ல என்னென்ன பயிர்கள் பாதிப்போ அது நம்முடைய முதல்வர் தர போறாங்க, கால்நடைகள் பாதிப்பா தர போறாங்க, வீடு பாதிப்பா தற்காலிகமா பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அனைவருக்குமே வீடு கட்டக்கு நேற்று நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் பெருங்குளத்தில் போய் வீடு பாதிக்கப்பட்டதை பார்த்து அவ்வளவு மனு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால இந்த அரசு மக்களுக்கான அரசு, சாமானிய மக்களுக்கான அரசு. உங்களுக்கு தெரியும் சாமானிய மக்கள் யாரு? ஆயிரம் ரூபாய் சாமானிய மக்களுக்கு, பேருந்துல செல்றவங்க, கட்டணம் இல்லாம செல்றவங்க சாமானிய மக்கள். அவங்க ஐந்து பவுனுக்கு குறைவா நகை அடை வச்சவங்க சாமானிய மக்கள். சுய உதவி குழுக்கள்ல கடன் வாங்கின பல ஆயிரம் பல லட்சம் பேர்களுக்கு சாமானிய மக்களுக்கு, பன்னிரெண்டு படிச்சு முடிச்சு பட்டம் படிக்க போனா சாமானிய மக்களுக்கு அந்த உதவி. ஆக இந்த அரசு சாமானிய மக்களுக்கான அரசு. கார்பரேட் கம்பெனிக்கு இந்த அரசு கடன் ரத்து பண்ணல. ஒன்றிய அரசு பத்தாண்டு காலத்துல ஐநூறு முதல் ஆயிரம் நபர்களுக்கு மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் ரத்து பண்ணியிருக்காங்க. பல லட்சம் பேர் சிறு குறு நடுத்தர தொழில் பண்றவங்களுக்கு எந்த உதவியும் பண்ணவில்லை. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணல. பாவம் நம்ம பிள்ளைகள், ஏழை பிள்ளைகள், பொறியியல் மருத்துவம் போன்ற உயர் படிப்புக்கு செல்கின்றவர்கள் வங்கியில் வாங்கிய கடனுக்கு அவங்க குடும்பத்தோட பணத்தை போட்டு வங்கியில அவமானப்படுத்துறவங்க பல லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு அடைக்காதவங்க நான் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணிருக்கு. அதே அளவுக்கு பத்து மடங்கு அவங்களுக்கு சொத்து இருக்கு. உதாரணம் பாபா ராம்தேவ், அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணிருக்கு. அவர் இப்போ பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்துல இருக்காரு இப்போ. அப்ப அதே போல தள்ளுபடி செய்யப்பட்டவங்க அவ்வளவு பேருக்கு இதே நிலைதான். நீங்க தான் நிதியமைச்சர்கிட்ட கேட்டு கார்பரேட் கம்பெனிக்கு இத்தனை லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணிருக்க நீங்க ஒரு கோடி பேருக்கு அவங்க வேலை கொடுக்காங்க, இருபது கோடிக்கு பேருக்கு வேலை கொடுக்கிற சிறு குறு நடுத்தர தொழில் செய்யறவங்களுக்கு கொடுப்பீங்களா, தள்ளுபடி பண்ணுவீங்களா?
மாணவர்கள் மாணவிகள் வாங்கிய கல்வி கடன் ரத்து பண்ணுவீங்களா? விவசாய கடன் ரத்து பண்ணுவீங்களா? ஏழைகள் வாங்கிய கடன் ரத்து பண்ணுவீங்களா? நீங்க வங்கியில இருக்கக்கூடிய வங்கியில அரசு கொடுக்கக்கூடிய இப்படிப்பட்ட நலத்திட்டங்கள், இப்படிப்பட்ட உதவிகளை அந்த பணத்தையும் நீங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எடுக்காம இருப்பீங்களா? இவ்வளவு கேளுங்க. சந்தோஷம்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வருகை எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பயன்படும்?
எப்படி போ?
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு ஆய்வு பண்ண வராங்க.
ஆ,
அவங்களுடைய வருகை எந்த அளவுக்கு பயன்படும் இன்னைக்கு?
மகிழ்ச்சி, ரொம்ப வரவேற்கிறோம். நிதியமைச்சர் வராங்க, நிதியமைச்சர் வராங்க, மத்திய நிதியமைச்சர் வராங்க, வரவேற்கிறோம். அவங்க வந்து ஆய்வு செய்து பாரத பிரதமரிடம் சொல்லியோ அல்லது அந்த அம்மா தன்னிச்சையாகவோ தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த அம்மா உதவி செய்வாங்கன்னு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சொன்னது நம்புறாங்க. நம்மளும் நம்பி இருக்கிறோம், அவ்வளவுதான். இனிமே அவங்கதான் அதுக்கு முடிவு சொல்லணும். நீங்க வாங்கி தந்தா, நீங்க கேட்டு வாங்கி தந்தா சந்தோஷம்.
தமிழக அரசு வந்து நிதி பெறுறதே தான் குறிக்கோளா இருக்கு. இன்னும் மீட்பு பணி தீவிரம் அடைக்கல, நிறைய பேர்த்த இன்னும் மீட்கல அந்த வெள்ள பிரச்சனையில அப்படின்னு தமிழிசை நேற்று அதையும் சொல்லியிருக்காப்புல. இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த அம்மா சொல்றதுக்கு நிறைய சொல்றேன். அது இந்த ஒரு வடிவேலு இந்த படத்துல நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொன்ன மாதிரி இருக்கு. அதுக்கு மேல சொல்ல.